வணக்கம் மக்களே, அஹ் என் பேரு அமல் ஷீன் ஆண்டனி. நான் வந்து பைலட் ஸ்மித் கம்பெனி டைரக்டர் தான். நம்ம கம்பெனி வந்து பார்த்துருக்குன்னா நம்ம வந்து food machines, food processing machines தயார் பண்ணுறது. வாங்க பார்க்கலாம் நம்ம என்னெல்லாம் மிஷின்ஸ் பண்ணுறதுன்னு. இது வந்து நம்ம பல்வரைசர் மிஷின். இது மெயின்லி வந்து ஸ்பைசஸ், பல்சஸ், அது அது போல நம்ம மில்லட்ஸ், மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே கிரைண்ட் பண்றதுக்கு, பவுடர் பண்றதுக்கு யூஸ் பண்ற மிஷின் தான் இது. இதுல பாத்துருக்குன்னா டபுள் ஸ்டேஜ் கிரைண்டிங் கொடுத்துருக்கு இந்த மிஷின்ல. மெட்டீரியல்ஸ் வந்து இந்த ட்ரேல போட்டு அப்புறம் இந்த ட்ரே வந்து ட்ரேல இருந்து ஆட்டோமேட்டிக்கா ஃபீட் ஆகி இங்க வருது. இங்க வந்து ஃபர்ஸ்ட் கிரைண்டிங் வந்து இந்த கிரஷிங் ஹேமர்ல ஃபர்ஸ்ட் கிரைண்டிங் வருது. அதுக்கப்புறம் இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே இந்த கிரில்லு கூட பாஸ் ஆகி செகண்ட் கிரைண்டிங், ஃபைன் கிரைண்டிங் வந்து இந்த பின்ன வந்து ஹேமர்ல ஃபைனா கிரைண்ட் பண்ணி அப்புறம் இந்த ஜாலி ஜாலி கூட ஜாலிக்கு உள்ள உள்ளாக வந்து ஃபைன் பவுடர் கிடைச்சிடும். எவ்வளவு ஃபைன் வேணும்னா அந்த ஃபைன்னஸ் லெவல்ல வந்து நம்ம ஜாலி தயார் பண்ணோம். ஜாலி வந்து நமக்கு இப்படி பெண்ட் பண்ணி இப்படி ஃபிட் பண்ண முடியும். ஸோ மிஷின் கூட வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஜாலி நம்ம தயார் பண்ணி சென்ட் பண்றோம். அப்புறம் நெக்ஸ்ட் மிஷின் வந்து பார்த்துருக்குன்னா இது வந்து உருளி ரோஸ்டர் மிஷின். இந்த மிஷின் வந்து நம்ம ஹீட் பண்றதுக்கு, ரோஸ்ட் பண்றதுக்கு யூஸ் பண்ணுது. இதுல வந்து நமக்கு அந்த கொரியாண்டர், மல்லி, அப்புறம் ரைஸ், வீட்டு, பீனட், கிரவுண்ட் நட் எல்லாமே நமக்கு ரோஸ்ட் பண்ண முடியும் இந்த மிஷின்ல. இது வந்து பாத்துக்கன்னா மக்களே வந்து எல்பிஜி ரோஸ்டிங் தான் கொடுத்துருக்கு, கேஸ்ல ரோஸ்ட் பண்றது. இது இல்லாம நமக்கு நமக்கு கிட்ட எலக்ட்ரிக் ரோஸ்டரும் நம்ம வச்சிருக்கு. எலக்ட்ரிக் ரோஸ்டர்லயும் நமக்கு ரோஸ்ட் பண்ண முடியும். இந்த ரோஸ்டர் பாத்துருக்கீங்கன்னா இது fifteen K G capacity, one five K G. இது இல்லாம நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி கெப்பாசிட்டி இருக்கு, fifty K G, five zero K G capacity இருக்கு, hundred K G two fifty K G வரைக்கும் நமக்கு கெப்பாசிட்டி மிஷின் தயார் பண்றது. அப்புறம் பாக்கி மிஷின்ஸ் எல்லாம் பார்த்துருக்குன்னா இது வந்து நம்ம ரைஸ் வாஷிங் மிஷின் தான். இந்த மிஷின்ல வந்து நமக்கு ரைஸ், வீட்டு, மில்லட்ஸ் இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த மிஷின்ல வாஷ் பண்ணி நல்லா கிளீன் பண்ணி நமக்கு தயார் பண்ணலாம். இந்த மிஷின் வந்து ஸ்டார்டிங் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி கெப்பாசிட்டியில ஸ்டார்ட் பண்ணுறது, up to two fifty K G capacity வரைக்கும் கிடைக்கும். அப்புறம் இந்த மிஷின் தான் ஃப்ரூட் பல்பர்னு சொல்லுவாரு. இது வந்து நம்மளோட நம்ம ஆரஞ்சு, கிரேப்ஸ் அந்த மெட்டீரியல்ஸ் இருந்தெல்லாம் பல்ப் எக்ஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு யூஸ் பண்ணுது இந்த மிஷின்.
ஆரஞ்சு, ஆப்பிள் இதெல்லாமே இங்க போட்டுனா இங்க சேம்பர்ல வந்து ரொட்டேட்டிங் பிரஷஸ் இருக்கு, ஒரு சிலிண்ட்ரிக்கல் சீவ் கூட இருக்கு. அந்த சீவ்ல வந்து பல்ப் இங்க கீழே வந்து பல்ப் சேகரிக்க முடியும். அப்புறம் அதோட ஃப்ரூட்ஸோட சீடு, ஸ்கின் இதெல்லாமே ஃப்ரண்ட் சைடு கூட வருது. அப்புறம் இந்த பல்ப் யூஸ் பண்ணி நமக்கு ஸ்வீட்ஸ், ஜாம், அப்புறம் ஜூஸ் கிரஷ் எல்லாமே நமக்கு தயார் பண்ண முடியும். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்துருக்குன்னா ஹேமர் மில் மிஷின். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது பல்வரைசர் மிஷினோட வந்து ஒரு heavy model, heavy volume grind பண்றதுக்கு இந்த மிஷின் யூஸ் பண்ணுது. இதுல வந்து ஒரு five hundred K G to thousand K G வரைக்கும் உங்களுக்கு ரைஸ், வீட், மசாலா எல்லாமே கிரைண்ட் பண்ண முடியும் இந்த மிஷின்ல வந்து ஒரு மணிக்கூர் நேரத்துல. நம்ம இதுதான் ஹெட் ஆபீஸ் தான். இது நம்ம கேரளால இந்த ஹெட் ஆபீஸ் நம்ம கேரளா வச்சிருக்கு. அப்புறம் ஒரு செவன் ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி கேரளா இருக்கு. பிரான்ச் ஆபீஸ் பார்த்துருக்குன்னா நமக்கு தமிழ்நாட்டுல வந்து கோயம்புத்தூர் கணபதியில நமக்கு ஆபீஸ் இருக்கு. அப்புறம் சென்னை எம்ஜிஆர்ல ஆபீஸ் வச்சிருக்கு, சேலம் இருக்கு ஆபீஸ். அப்புறம் இதுதான் நம்ம சிவகங்கா ஸ்பைசஸ் பிளான்ட் தான். இது மினிஸ்டர் சிதம்பரம் சார் தான் இனாகிரேட் பண்ணியாருது. இது வந்து நம்ம trademark and design patented product சோட்டினர்னு சொல்லுவாரு இந்த மிஷினை. இது மெயினா வந்து நமக்கு பிக்கல் தயார் பண்ணணும், ஜாம் பண்ணணும், இதெல்லாமே இந்த மிஷின்ல பண்ண முடியும். அப்புறம் ஹெவி பல்க் வால்யூம் நமக்கு வந்து ரைஸ் பவுடர் ரோஸ்ட் பண்றதுக்கு, வீட் ரோஸ்ட் பண்றதுக்கு எல்லாமே இந்த மிஷின்ல தயார் பண்ண முடியும். இந்த நம்ம கேரளா வந்து புட்டு பொடிஸ் எல்லாமே, புட்டு பொடி எல்லாமே பல்கா ஃபேக்டரி தயார் பண்ணது இந்த மிஷின்ல தான் ஃபேக்டரியில எல்லாமே தயார் பண்ணுது. அப்புறம் இதுதான் ரிப்பன் பிளெண்டர் மிஷின். இதுல வந்து மசாலா மிக்ஸ் எல்லாமே பண்றது இந்த மிஷின் தான். இது பேசிக்கா வந்து ஒரு மிக்சிங் மிஷின் தான். Different types of garam masala, chaat masala எல்லாமே, நான்வெஜ் மசாலா, வெஜ் மசாலா எல்லாமே இந்த மிஷின்ல தயார் பண்ணலாம். அதுல இது வந்து பாத்துருக்குன்னா கொலாய்ட் மில்னு சொல்லுவாரு. நமக்கு nut butters, peanut butter paste, அப்புறம் சாக்லேட் பண்றதுக்கு வேண்டாம் கொக்கோ பேஸ்ட், கொக்கோ மாஸ், இதெல்லாமே இந்த மிஷின்ல தான் பண்ணுவாரு. அப்புறம் நம்ம கம்பெனி ஒரு எயிட்டி பிளஸ் மிஷின்ஸ் டோட்டலா பண்ணுறது. இது நம்ம கம்பெனி ப்ரோஷர் தான். இங்க பார்த்தா தெரியும், ஒரு different types of different sections of machines தான் இதெல்லாமே. Starting from cleaning and grading machines, அப்புறம் size reduction, powdering, roasting machines இருக்கு, மிக்சிங் அண்ட் பிளெண்டிங் மிஷின்ஸ் இதெல்லாமே நம்ம தயார் பண்ணுது. அப்புறம் நம்ம வெப்சைட் செக் பண்ணுங்க, யூடியூப் சேனல் கூட இருக்கு நமக்கு பைலட் ஸ்மித் பேர்ல. Okay friends, thank you.